ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம letrozole அப்படின்ற ஒரு டேப்லெட் பற்றி தான் பேச போகிறோம். இது வந்து நீங்கள் இப்போ வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் letrozole அப்படின்ற டேப்லெட் வந்து எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு. letrozole அப்படின்றது ஒரு ஃபெர்டிலிட்டி மெடிசன். ஸோ இது எதுக்காக அப்படின்னா ஓவுலேஷனை வந்து தூண்டி விடுறதுக்காக இந்த letrozole அப்படின்ற டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது பர்டிகுலராக எதுக்கு யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சப்போஸ் PCOS இருக்குது, ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபர்டிலிட்டி இருக்குது, உங்களுக்கு வந்து கர்ப்பம் தள்ளி போயிட்டே இருக்குது எதனாலன்னு தெரியல அப்படின்னா அதை வந்து அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி, எந்த ப்ராப்ளம் இல்லாமலே நீங்கள் எந்த ப்ராப்ளம் இருக்காது ஆனால் கன்சீவாக டைம் ஆகிட்டே இருக்கும், அதாவது கர்ப்பம் தள்ளி போயிட்டே இருக்கும், இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பிளைன்டு இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைம்லலாம் letrozole அப்படின்ற ஒரு டேப்லெட் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா 61% பெண்களுக்கு PCOS பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஓவுலேஷனை தூண்டிவிட்டு அவங்க கர்ப்பமாகறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடியில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ letrozole tablet வந்து நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. சப்போஸ் இப்போ வந்து உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு PCOSனால ஓவுலேஷன் நடக்கலை அப்படின்ற டைமில் அப்படின்றவங்களுக்கு letrozole tablet வந்து நீங்கள் கர்ப்பமாகறதுக்கான சான்சஸ் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. ஸோ இது என்ன அப்படின்னா ஃபெமேரா அதுக்கப்புறம் கிளாமிட் அப்படின்னு சொல்லி இன்னும் 2 டேப்லெட்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க 90s. But அந்த டேப்லெட்ஸ்னால ஒரு சில சைட் எஃபெக்ட்ஸ் இருந்ததை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் இந்த letrozole அப்படின்ற டேப்லெட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த letrozole tablet வந்து கர்ப்பமடைகிறதுக்கான வாய்ப்பை வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டடியில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது ஃபெர்டிலிட்டியில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தி ஆகிறத தடுத்து நிறுத்தி அதுக்கு பதிலாக ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனை வந்து தூண்டிவிடும். ஃபாலிக்கல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் தான் FSH அப்படின்ற இந்த ஹார்மோன் தான் நம்மளோட ஓவரியில் இருக்க ஃபாலிகல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை தூண்டி விடுறதுக்கான ஒரு ஹார்மோன். ஸோ இந்த letrozole tablet வந்து இந்த FSH தூண்டி விடுறது மூலமாக உங்களுக்கு வந்து எக்கு க்ரோ ஆகும். ஸோ இதனால தான் இந்த letrozole டேப்லெட்டை வந்து ஓவுலேஷன் இண்டக்ஷன் மெடிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த நீங்கள் வந்து letrozole tablet எடுத்துக்கும் போது நம்மளோட பிரெயினில் ஈஸ்ட்ரோஜன் லெவல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா, அதாவது ஈஸ்ட்ரோஜன் லெவலை வந்து கம்மிப்படுத்தி FSH produce ஆகிறத வந்து அதிகப்படுத்தும். இந்த FSH வந்து உங்களோட ஓவரியில் இருக்க ஃபாலிகல்ஸை தூண்டி விடுறதுனால தான் உங்களோட எக்கு வந்து க்ரோ ஆகும். இது எக்கு க்ரோத்தை வந்து தூண்டிவிட்டு உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க வைக்கிறதுனால இதை வந்து ஒரு பேசிக்கான ஒரு மெத்தடாக யூஸ் பண்ணுவாங்க, ட்ரீட்மெண்ட்டாக, பேசிக்கான ஃபெர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இப்போ டாக்டர் கிட்ட போகிறீங்க, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த எக்கு க்ரோ ஆகணுன்றதுக்காக இந்த letrozole அப்படின்ற டேப்லெட் கொடுப்பாங்க. இதோட ரேஞ்ச் வந்து 2.5 mgலேருந்து 10 mg வரைக்கும் இருக்கலாம். இது எப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பீரியட்ஸ் ஆன 3வது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு 5 டேஸ்க்கு இதை எடுக்க சொல்லுவாங்க. ஸோ இது 5 டேஸ்க்கு நீங்கள் இந்த டேப்லெட் எடுக்கிறது மூலமாக உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து 5லேருந்து 10 நாட்குள்ளே நடக்கும். அதாவது லாஸ்ட்டாக நீங்கள் எப்போது அந்த டோஸ் எடுத்து முடிக்கிறீங்களோ, கடைசி டோஸ் கடைசி டேப்லெட் எப்போ எடுத்து முடிக்கிறீங்களோ அதுலேருந்து 5 to 10 டேஸில் உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்கும். ஸோ உங்களுக்கு எப்போ ஓவுலேஷன் நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஓவுலேஷன் வந்து சைக்கிள் டே 14th 19 வரைக்கும் எப்போ வேணால் நடக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஓவுலேஷன் ப்ரெடிக்டர் கிட் யூஸ் பண்ணி, ஓவுலேஷன் கிட் யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஓவுலேஷன் உங்களுக்கு எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்போது நான் வந்து கிட்டை யூஸ் பண்ணணும், இந்த டேப்லெட் நான் எடுத்துகிட்ருக்கேன், ஓவுலேஷன் கிட் வந்து நான் எப்போ யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் லாஸ்ட்டாக அந்த letrozole tablet எடுக்கிறீங்க இல்லையா, அந்த டேட்லேருந்து நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் வர வரைக்கும் எடுக்கணும். அதாவது லாஸ்ட்டாக நீங்கள் பீரியட்ஸான 3வது நாள்லேருந்து 5 நாள் வந்து எடுக்க சொல்லுவாங்க. அந்த கடைசி நாள் எப்போ நீங்கள் அந்த டேப்லெட் எடுத்து முடிக்கிறீங்களோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து நீங்கள் கிட்டு யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓவுலேஷன் கிட் உங்களுக்கு எப்போ பாசிட்டிவ் வருதோ அது வரைக்கும் பார்க்கணும். பாசிட்டிவ் வந்தது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட பிளட்டில் LH level வந்து அதிகமாக இருக்குது, சாரி உங்களோட யூரினில் LH level வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். பாசிட்டிவ் வந்த அடுத்த 24லேருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்றது அர்த்தம். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு ஓவுலேஷன் டேட்டை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா கிட்டு நான் யூஸ் பண்ணலை அப்படின்றவங்களுக்கு நீங்கள் ஒயிட் டிஸ்சார்ஜ் வச்சு உங்களுக்கு எக் ஒயிட் டிஸ்சார்ஜ் இருந்தது அப்படின்னா ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் letrozole எடுத்துக்கிறீங்க, அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் எப்போது சேர்ந்துருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த லாஸ்ட் டோஸ் எடுக்கிறீங்க இல்லையா, அதை எடுத்ததுக்கப்புறம் 2-3 நாள்லேருந்து 2-3 நாள் கழித்து, ஒரு 2 நாள் கழித்து 3 நாள் கழித்து அப்போதுலேருந்து நீங்கள் சேர்ந்துருக்கலாம். சேர்ந்துருக்க ஆரம்பித்து ஓவுலேஷன் வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து சேர்ந்துருக்கும் போது உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் 3வது நாளில் எடுக்க ஆரம்பிக்கிறீங்க, ஒரு 5 நாளைக்கு எடுப்பீங்க, 7வது நாள் வரைக்கும் 5 நாளைக்கு இந்த letrozole எடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் 8வது நாள் அல்லது 9வது நாள்லேருந்து சேர்ந்திருக்க ஆரம்பிக்கலாம். எப்போ வரைக்கும் அப்படின்னா 18வது நாள் வரைக்கும், அதாவது உங்களுக்கு ஓவுலேஷன் வரைக்கும் நீங்கள் சேர்ந்திருக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி டேப்லெட் எடுத்தால் நான் கன்சீவ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டால் இதோட சான்சஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து PCOS இருக்குது அப்படின்னா ஒரு ஃபஸ்ட் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட், ஒரு பேசிக்கான ட்ரீட்மெண்ட்டே இந்த letrozole தான். இது வந்து ஒரு 4000 பேரை வச்சு, 4000 பெண்களை வச்சு பண்ண ஒரு ஸ்டடியில் இந்த letrozole அப்படின்றது வந்து ஓவுலேஷன் ரேட், ஓவுலேஷன் நடக்கிற விகிதத்தை அதிகப்படுத்தியிருக்கு, ப்ரெக்னன்சி அதிகப்படுத்தியிருக்கு, லைவ் பர்த் ரேட்ஸை அதிகப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அன்எக்ஸ்பிளைன்ட் இன்ஃபெர்டிலிட்டி இருக்குது அப்படின்னாலும் இந்த letrozole tablet வந்து நீங்கள் எடுக்கும்போது டாக்டர் வந்து அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் இந்த டேப்லெட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது.
ஸோ எவ்வளோ நாள் ஆகும் இந்த letrozole எடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நான் கன்சீவ் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக ஒரு ஸ்டடியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து 3 சைக்கிள் ஆகும் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது 90 நாள் ஆகும். நீங்கள் ஒரு 3 மாதமாவது இந்த டேப்லெட்டை எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து சான்சஸ் அதிகமாக இருக்குது. 3 மாதம் எடுத்தால் தான் ஆக முடியுமா, அதுக்கு முன்னாடி ஆக முடியாதான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலருக்கு முதல் மாதம் ரெண்டாவது மாதத்துலேயே ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இதனால் என்னென்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும், ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நம்ம ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு வந்து தலை சுத்தல், வாமிட், டயர்டாக இருக்கிறது, தலைவலி, பெயின் இருக்கிறது, அடி வயிறு வலி, இதெல்லாமே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ letrozole அப்படின்றது உங்களுக்கு ஓவுலேஷனை தூண்டி விடுறதுக்கான ஒரு டேப்லெட். சப்போஸ் உங்களுக்கு PCOS இருக்குது, ஓவுலேஷன் நடக்க மாட்டேங்குது அப்படின்னாலும் இந்த டேப்லெட் எடுக்கும்போது உங்களுக்கு ஓவுலேஷன் நடந்து நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. ஸோ இது வந்து ஒரு பேஸ்லைன் ட்ரீட்மெண்ட்டாக வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.